இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்துமா நீங்கிறதுக்கு நம்ம என்ன சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து அந்த ஆஸ்துமா வந்து நீங்கும் அப்படின்றது பார்த்திங்கன்னா, 30 மில்லி தண்ணீரில் வந்து கிராம்பு இருக்கு இல்லையா, அந்த கிராம்பை போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தில் தேன் கலந்து சாப்பிட்டா வந்து ஆஸ்துமா வந்து குறையும். அடுத்து நம்ம இன்னொரு ஒரு முக்கியமான குறிப்பை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் கிராம்பு பொடியே தான். கிராம்பு வந்து பொடி பண்ணி அதை பற்பொடி இருக்குது இல்லைங்களா, பல் விளக்குற பொடியில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா வாய் நாற்றம் அடிக்கிறது, ஈறு வீக்கம், பல்வலி இந்த மாதிரி வலிக்கு வந்து இப்படி கலந்து சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து குணமாயிரும். அடுத்து இந்த சேனலை வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி முக்கியமான ஒரு மூலிகை மருந்தோடு உங்களை வந்து நான் சந்திக்க முடியும்.